வயிற்றுப்புண், ஆறா தழும்பு, செப்டிக் அல்சர் குணமாக பரிபாஷை ஞானம் சித்தர் பாடல். ஆனைக்கன்றில் ஒரு பிடியும் மரையான் இலை விரோதி இளம் பிஞ்சும் கானக் குதிரையின் புறந்தோலும் காலில் மாற்றினது பொடியும் தாயைக் கொன்றான் சாறிட்டு தயவாக அரைத்துக் கொள்வீரேல் ஆனை பொருந்தும் விழியாலே வடுகும் தழும்பும் குணமாமே என்று கூறியுள்ளனர். இதில் வயிற்றுப்புண்ணை ஆற்றக்கூடிய ஆனைக்கன்றில் ஒரு பிடியும் என்பது அத்தி மரத்து பட்டைகளை, மரையான் இலை விரோதி என்பது கோவை இளம் பிஞ்சை, கானக்குதிரை குதிரையின் புறந்தோலும் என்பது மாமரத்து பட்டையை, காலில் மாற்றினது பொடியும் என்பது செருப்படை எனும் மூலிகை, தாயை கொன்றான் சாறை விட்டு என்பது வாழை மரத்தின் கிழங்கின் சாற்றை. இவற்றை காலை மாலை நெல்லிக்காய் அளவு மோரில் உண்டு வர கடுமையான வயிற்றுப்புண், வயிற்றுவலி குணமாகும்.